எண்ணூரில் உள்ள தொழிற்சாலையில் ஏற்பட்ட அமோனியா வாயு கசிவு சம்பவம் துரதிருஷ்டவசமானது என ஆளுநர் ஆர் என் ரவி வருத்தம் தெரிவித்து ட்விட்டரில் ஒரு பதிவினை வெளியிட்டுள்ளார். அது பற்றிய விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சிவராமன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சிவராமன், விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் எழில். நேற்று இரவு வந்து எண்ணூரில் இருக்கக்கூடிய அந்த கோரமண்டல் நிறுவனத்தின் அம்மோனியா வாயு எடுத்து செல்லக்கூடிய அந்த குழாயில் ஏற்பட்ட விபத்து காரணமாக அம்மோனியா வாயு நேற்று இரவு கசிந்தது. இதனால் தூங்கி கொண்டிருந்த முதியவர்கள் மற்றும் பெண்கள், குழந்தைகள் உள்ளிட்ட பலரும் பாதிக்கப்பட்டு உடனடியாக மாநகர பேருந்துகள் மற்றும் ஆம்புலன்ஸ் மூலம் வெளியேற்றப்பட்டனர். இதற்கு பல்வேறு தரப்பினரும் தற்பொழுது வருத்தம் தெரிவித்தும் கண்டனம் தெரிவித்தும் வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் தற்பொழுது ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் ட்விட்டர் பக்கத்தில் ஆளுநர் மாளிகை செய்தி குறிப்பாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் இந்த செய்தி கேள்வியுற்று உடன் மிகுந்த கவலையுற்றதாகவும், இதற்கு இந்த சம்பவம் மிகவும் துர துரதிர்ஷ்டவசமானது, இந்த விபத்து தவிர்க்கப்பட வேண்டும் என்றும் தெரிவித்து ஒரு அறிக்கையின் வாயிலாக அவர் தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் தமிழக அரசை விமர்சித்தும் அதே போன்று தமிழகத்தில் நடைபெறக்கூடிய நிகழ்வுகள் குறித்தும் தொடர்ந்து ஆய்வு மேற்கொள்வதும் அதே போன்று அவர் அது குறித்து கேட்டறிவதும் என தொடர்ந்து இருந்து வருகிறார். சமீபத்தில் கூட தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டம் வெள்ளம் குறித்து அவர் அதிகாரிகளை கூட்டி ஆய்வை நடத்தியிருந்தார். தற்பொழுது அதைத் தொடர்ந்து தற்பொழுது அந்த வட சென்னையின் முக்கிய பகுதியாக இருக்கக்கூடிய எண்ணூர் அந்த வாயு விபத்து குறித்து தற்பொழுது அவர் வருத்தம் தெரிவித்தும் மிகவும் துரதிர்ஷ்டவசமான சம்பவம் என்றும் குறித்து அவர் தனது வருத்தத்தினை ட்விட்டர் பக்கத்தில் பதிந்திருக்கிறார். தொடர்ந்து தமிழக அரசு அதிகாரிகள் நடவடிக்கைகள் எடுத்து வந்தாலுமே கூட தற்பொழுது ஆளுநரின் இந்த பதிவு முக்கியத்துவம் வாய்ந்த பதிவாக பார்க்கப்படுகிறது. அதே போன்று தமிழக சுற்றுச்சூழல் மற்றும் மாசு கட்டுப்பாடு கட்டுப்படுத்தி வரக்கூடிய அமைச்சர் மெய்யநாதன் அவர்களும் காலை ஒரு விளக்கத்தை அளித்திருந்தார். ஒரு ஒரு நபர் குழு அமைத்து இது குறித்த ஒரு விரிவான விசாரணை நடத்தப்படும் என தெரிவித்திருந்தார். தற்பொழுது முதல்வர் அவர்கள் அங்கு பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு ஏதேனும் நிவாரணம் அறிவிப்பாரா அல்லது அந்த நிறுவனத்தின் சார்பாக ஏதேனும் நிவாரணம் அறிவிக்கப்படுமா என்ற எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. தற்போதைய சூழ்நிலையில் ஆளுநர் அவர்கள் இது குறித்து ஒரு ஒரு பதிவினை பதிவிட்டு அவர் தனது வருத்தத்தினையும் மிகவும் துரதிர்ஷ்டமான சம்பவம் எனவும் தெரிவித்து ஒரு பதிவினை இட்டிருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.